காதல் ரோஜாக்கள்.
ஹே, என்னடி ஆச்சு? அழாதடி, அழாத. எதுக்குடி இப்ப அழுதுட்டு இருக்க? அழாதடி. சரிடி, எதுனாலும் சமாளிச்சுக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? அழாத.
ஹே திவ்யா, என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஹே நந்து, வர்சி, நீங்களாவது சொல்லுங்க, எதுக்கு இவ அழுகுறா?
அவ லவ் மேட்டர் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிட்டான், அதான் அவ ரொம்ப அழுதுட்டு இருக்கா.
ஓ, இதுக்கு தான் இப்படி அழுதுகிட்டு இருக்கியாடி திவ்யா? எப்படி இருந்தாலும் உங்க வீட்டுல சொல்லிதானே ஆகணும். அது இப்பவே தெரிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிக்க.
இல்லடி காவியா, அவங்க வீட்ல பெரிய பிரச்சனையாகி இப்ப அவளுக்கு வேற பக்கம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ஓகே திவ்யா, இந்த விஷயம் ரமேஷ் அண்ணாவுக்கு தெரியுமா?
அவருக்கு தெரியும் காவியா. அவரு நீ வீட்டை விட்டு வந்துடு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையே வாழலாம்னு சொல்றாரு.
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? கஷ்டப்பட்டு உன்னை பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குன உங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல பரிசு கொடுக்க போறடி. அந்த ரமேஷ் அண்ணாவை உனக்கு ஒரு வருஷம் தெரியுமா? மிஞ்சி போன ஒரு 1.5 வருஷம். அவங்களுக்காக 22 வருஷம் உன்னை பெத்து வளர்த்த உன் அப்பா அம்மாவை விட்டுட்டு போறியா? அவ்வளோ இருக்குன்னு உனக்கு. அப்புறம் உங்க அம்மா அப்பாவை விட உனக்கு அந்த ரமேஷ் பெருசா போயிட்டான்.
எனக்கு வேற வழியே தெரியலடி. அவரு இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
பரிதாபமாக தன் முகத்தை பார்த்து அழுது கொண்டே கூறிய தோழியை பார்த்தவளுக்கு பாவமாக இருந்தது. அமைதியாக அவள் தலையை வருடி கொடுத்தவள், நல்லா யோசிச்சிக்க திவ்யா, இதுக்கு வேற வழி இருக்கும். ரமேஷ் அண்ணாவை குடும்பத்தோட வந்து பொண்ணு கேட்க சொல்லு, சரியா? ஒருக்க சொல்லி தான் பாரு ரமேஷ் அண்ணாட்ட.
நான் சொல்லிட்டேன் காவியா. அவரு என் அப்பாட்ட பேசிட்டாருடி. என் அப்பா தான் இரண்டு பேரும் வேற வேற ஜாதின்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. அந்த கோபத்துல தான் அவரு உன் அப்பா அம்மாவை விட்டுட்டு வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு நான் முக்கியமா இல்ல உன் அப்பா முக்கியமான்னு கேக்குறாரு.
அதுக்காக உங்க வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? இது தப்பு திவ்யா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. உண்மையில நம்பிக்கை வச்சிருக்கிற உங்க அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ற மாதிரிலாம் இது இருக்கு. அப்படி பண்ணாத திவ்யா.
சரி சரி வீடு காவியா, அவளே ஏற்கனவே குழப்பத்துல இருக்கா. இதுல நீ வேற அவளை இன்னும் குழப்புற. இது அவளுடைய வாழ்க்கை, எதுவா இருந்தாலும் அவளே முடிவு பண்ணட்டும்.
அது அவ வாழ்க்கை தாண்டி, நான் ஒத்துக்கிறேன். இந்த வாழ்க்கை அவளுக்கு கிடைக்க காரணமா இருந்தது அவளை பெத்தவங்க தானே. அப்போ அவங்களுக்கு இல்லாத உரிமையா?
இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த திவ்யா தன் முகத்தை துடைத்துக் கொண்டு ஒரு முடிவோடு நிமிர்ந்தாள்.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? காவியா, நீ சொல்றது எல்லாமே சரிதான், நான் ஒத்துக்கிறேன். இந்த வாழ்க்கை என் அம்மா அப்பா எனக்கு போட்ட பிச்சைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே சமயம் இது என்னோட வாழ்க்கையும் கூட. என் சந்தோஷப்படி வாழ எனக்கு உரிமை இல்லையா? நீ சொல்ற விஷயங்களை நான் ரமேஷை லவ் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல காவியா. நீ சொல்ற மாதிரி பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாம என் அம்மா அப்பா பேச்சை கேட்டு நான் அவங்க பின்னாடி போனா அப்ப நான் ரமேஷுக்கு செய்யறதுக்கு பேர் என்ன? அவருடைய காதலுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்?
இவ்வாறாக திவ்யா காவ்யாவை பார்த்து கேட்ட கேள்விக்கு காவ்யாவிற்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. இந்த கோணத்தில் அவள் யோசிக்கவே இல்லை. இருந்தாலும் காவ்யாவால் அவள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
எங்க அப்பா எதுக்காக எங்க காதலை மறுக்காருன்னு தெரியுமாடி? ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் வேற வேற ஜாதியாம். இந்த உப்பு சப்பில்லாத காரணத்துக்காக நான் ஏன் என் காதலை விட்டு கொடுக்க வேண்டும்? எனக்கு புரியுது, நான் எடுக்க போற முடிவால என்னை பெத்தவங்க என்ன பாடுபட போறாங்கன்னு எனக்கு புரியுது. பட் எனக்கு வேற வழி தெரியல காவியா. எங்க குடும்பத்தை மதிச்சு நாங்க அவங்களுக்கு எங்க காதலை பத்தி சொன்னோம். ஆனா அவங்க அவங்களுடைய வரட்டு கௌரவத்துக்காக என்னால என் காதலை விட முடியாது.
என்னடி இப்படி சொல்லிட்டு போறா? காதலுக்காக பெத்தவங்களை விட போறேன்னு சொல்றா?
சும்மா கோபப்படாத காவியா, காதலிக்கிறவங்களுக்கு தான் அதனோட அருமை தெரியும். திவ்யா ஒன்னும் சந்தோஷமா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டா. அவளுக்கும் அவளை பெத்தவங்க மேல பாசம் இருக்கும்ல. அதையும் மீறி இந்த முடிவு எடுத்திருக்கானா அவளோட நிலைமையை நாம புரிஞ்சிக்கணும். அவளோட நிலைமையில் இருந்து நாம யோசிக்கணும்.
அப்படி என்னதான் காதலோ? அம்மா அப்பாவுக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துற அளவுக்கா காதல் இருக்கும்? இந்த லட்சணத்துல காதலிச்சு பார்த்தாதான் அதனோட அருமை தெரியுமாம். இந்த கர்மத்துக்காகவே காதலுங்கிற வார்த்தையை கூட மனசுல நெருங்க விடக்கூடாது. இப்படிப்பட்ட அவஸ்தையை தர காதல் தேவைதானா என்று கசப்பாக எண்ணியவள் மனதில் காதலின் மேல் ஒரு வெறுப்பு தோன்றியிருந்தது. அவளுக்கு தெரியவில்லை காதல் அவஸ்தைதான், ஆனால் அது சுகமான அவஸ்தை என்று. பெற்றவர்களை எதிர்த்து திருமணம் செய்வது என்பது தவறுதான். ஆனால் அங்கு உண்மையான ஆழமான காதல் இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வரட்டு பிடிவாதத்திற்காக காதலை விட்டு தர வேண்டிய அவசியமில்லை. அதைதான் திவ்யாவும் செய்தாள். கேவலம் இருவரும் வேறு வேறு ஜாதி என்று அப்பா சொல்லும் காரணத்திற்காக அவர் பேச்சை கேட்டு அவர் பின்னால் சென்றால் ரமேஷ் என்மேல் வைத்திருக்கும் உண்மையான காதலுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் என்று கேட்டாள். என்னை நம்பி அவர் மனதை என்னிடம் கொடுத்திருக்கும் போது எப்படி அவர் மனதிற்கு நான் துரோகம் செய்யட்டும் என்று கேட்டாள். அவள் எடுத்த முடிவு ஒரு வகையில் சரியானதுதான்.
தேவையில்லாத காரணத்திற்காக உண்மையான காதலை விட்டுத்தர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் காவ்யாவினால் மட்டுமே இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது இப்படி யோசிப்பவள் காதல் தேவன் தன் பூவலையை அவள் மீது வீசிய பிறகு இதே நிலையில் இருப்பாளா? பார்ப்போம். இறுதியாக ரமேஷ் மற்றும் திவ்யாவின் திருமணம் இன்னும் 10 நாட்களில் என்று முடிவு செய்யப்பட்டது. ரமேஷ் வீட்டில் இவர்களது காதலை ஏற்றுக்கொண்டதால் திருமண வேலைகள் அமோகமாக நடந்து கொண்டிருந்தது. ஓகேடி, நான் தூங்க போறேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ஓகேடி, நாங்களும் படுக்க வேண்டியதான்.
ஆமா, நானும் திவ்யால கூட்டிட்டு வந்து படுக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் சேர்ந்து வெளியில எங்கேயாவது போலாம். ஆ ஓகேடி. அன்று ஞாயிற்றுக்கிழமை, அலுவலகத்திற்கு விடுமுறை என்பதால் தோழிகள் அனைவரும் நேரங்கழித்து எழுந்து சோம்பலுடன் தங்கள் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். காவ்யா எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து முடியை உலர வைத்துக் கொண்டிருந்தாள்.
என் மேல கோபமா காவியா?
சே சே சே, கோபம்லாம் இல்லடி என்று சொன்னவள் தன் செல்போனை எடுத்து விளையாட ஆரம்பித்தாள். அவளது செய்கையே கூறியது அவளுக்கு கோபம்தான் என்று. இப்ப எதுக்குடி என் செல்போனை பிடிங்க அங்க போடுற?
எனக்கு தெரியும் காவியா, உனக்கு என் மேல கோபம்னு. கொஞ்சம் என் நிலைமையும் யோசிச்சு பாருடி. வேற ஜாதிங்கிறதை தவிர வேறு என்ன காரணத்தை சொல்லியிருந்தாலும் கடைசி வரைக்கும் எங்க அப்பா கூட அவர் மகளாகவே இருந்திருப்பேன். ஆனா அவரு ஏண்டி நீ கூட என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? இந்த முடிவை நான் சந்தோஷமாகவா எடுத்திருப்பேன்னு நினைக்கிற? எனக்கு அப்படி ஒன்றும் சந்தோஷம் இல்லடி. நான் எங்க அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு வேற வழியே இல்லடி.
திவ்யாவின் அழுகையில் தனது கோபத்தை உதறியவள் எழுந்து திவ்யாவை அணைத்து கொண்டாள். இல்ல திவ்யா, அழாத, எனக்கு உன் நிலைமை புரியுதுடி. எனக்கு எந்த கோபமும் இல்லை, ப்ளீஸ் அழாதடி. இவர்கள் இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டு அங்கு நின்றிருந்த நந்தினியும் வர்ஷாவும் நிலைமையை மாற்றும் பொருட்டு,
ஹே கல்யாண பொண்ணு, இப்படி அழலாமா? இப்படி அழுதுகிட்டே இருந்தா முகம் வீங்கிடும். அப்புறம் ரமேஷ் அண்ணா என் டார்லிங்க என்ன பண்ணுனீங்கன்னு கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது? போங்கடி, நீங்க எப்பவுமே இப்படிதான். ஓகே கேஸ், நம்ம ஷாப்பிங் போலாமா? திவ்யா மேரேஜுக்காக நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும். அவ கல்யாணத்தப்ப நாம எல்லாரும் பட்டு புடவை கட்டிக்கலாம். சரியா காவியா?
ஆமா வாங்க போலாம். எல்லாரும் பட்டு புடவை எடுத்துட்டு அவரவருக்கு தேவையான பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வரலாம். வாங்க கிளம்பலாம்.
எஸ், வாங்க கிளம்பலாம். வாங்க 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 போலாம். ஏய் திவ்யா, கெட் அப், போலாம் வா கிளம்பு.
ஓகேடி, நீங்க ரெடி ஆகுங்க, கிளம்பிடலாம். ஒரு 10 மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம்.
ஓகேடி.
ஓகேடி சார்.
திவ்யா நார்மல் ஆன உடனே எல்லோரும் கிளம்பி கடைக்கு போக ரெடியானார்கள். ஒரு வழியாக அனைவரும் கிளம்பி கடை வீதிக்கு சென்றனர். தோழிகள் அனைவரும் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி முடிக்க மதியமாகியிருந்தது. ஒரு பிரபல மாலில் சுற்றி கொண்டிருந்தனர். அங்கிருக்கும் ஒரு கடையில் தொங்கவிடப்பட்டிருக்கும் சல்வார் அழகா இருக்கவும் அதை பார்த்த காவியா, ஹே அந்த சல்வார் நல்லா இருக்குல்ல, வாங்கப்பா போய் அது என்ன விலைன்னு கேட்போம்.
ஏய் எரும மாட, இன்னும் எத்தனை கடைக்கடி ஏறி இறங்குவ? முதல்ல வயித்துக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு எங்கேயோ போய் தொலைங்க. எப்பா வயிறு வச்சு தாங்க முடியல.
அடி பாவி, அதுதான் அப்பப்ப பாப்கார்ன், ஜூஸ், மில்க் ஷேக், ஐஸ்கிரீம்னு உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தியடி. இருந்தும் பசிக்குதுன்னா இது என்ன வயிறா இல்ல வண்ணான் கிணறா?
ஏய் போடி, அதெல்லாம் சைட் டிஷ். இப்போ எனக்கு மெயின் டிஷ் வேணும். இப்போ வாங்கி தர முடியுமா முடியாதா?
சரி வாங்க வாங்க, ஃபுட் கோர்ட் போய் சாப்பிடலாம். சரி வாங்க கிளம்புவோம். ஏய் நித்தி, நல்லா சாப்பிடு. பசிக்குது பசிக்குதுட்டு உயிரை வாங்கிட்டு இருந்தல, நல்லா கொட்டிக்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு நல்லா நான் சாப்பிட போறேன். வயிறு நிறைய சாப்பிட போறேன். <laughs> ஓகேடி, எல்லாரும் சாப்பிடுங்க. என்னையே பார்த்து கொறி போட்டுறாதீங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
ஆமா கொறி போட்டுட்டாலும் தின்னம்மா மகாராணி தின்னம்மா.
ஆமாடி நித்தி, நீ நல்லா சாப்பிடு. உன் வயிறு நிறைஞ்ச எங்க வயிறுலாம் நிறைஞ்ச மாதிரி தான். அதானே காவியா?
ஆமா கண்டிப்பா.
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஓகேடி,
பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இனி ஹாஸ்டலுக்கு கிளம்புவோமா?
சரிடி, நீங்களும் கிளம்புங்க. எங்க சித்தி வீடு பக்கத்துல தான் இருக்கு, நாங்க போயிட்டு ஈவினிங் ஹாஸ்டலுக்கு வந்துடுறேன்.
ஓகேடி காவியா, போயிட்டு பத்திரமா இருட்டுறதுக்கு முன்னாடி வந்துரு. ஆமாடி.
ஓகேடி, நான் போயிட்டு ஈவினிங்குள்ள ஹாஸ்டலுக்கு வந்துடுறேன்.
ஓகேடி, பாய் பாய்டி காவியா.
பாய் காவியா, பாய் பாய். சித்தி சித்தி, ஏ வா காவியா. எப்படி இருக்கீங்க சித்தி? நல்லா இருக்கேன் காவியா, நீ எப்படி இருக்கா? வா வந்து உட்காரு. என்ன திடீர்னு இந்த பக்கம்? சித்தி, இங்க ஒரு கடைக்கு வந்தோம், ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். ஸோ எல்லாரும் சேர்ந்து துணி எடுக்கலான்ட்டு வந்தோம். அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன் சித்தி. ஓகே காவியா, இரு, ஏதாவது சாப்பிட்டுட்டு போ. எஞ்சவாறு சித்தியிடம் இருந்து நன்றாக கதையடித்து விட்டு அவரது குழந்தைகளிடம் விளையாடிவிட்டு அங்கிருந்து காவியா கிளம்பும் போது மாலையாகிவிட்டது. சரி சித்தி, ரொம்ப சந்தோஷம். நான் கிளம்பட்டுமா?
இப்பவே இருட்டுற மாதிரி இருக்கு காவியா, இன்னைக்கு தங்கிட்டு போயேன்.
இல்லை சித்தி, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், அதனால நான் கிளம்புறேன்.
சரி, நான் பஸ் ஸ்டாண்ட் வரை வரட்டுமா?
இல்லை சித்தி, உங்களுக்கு எதுக்கு அலைச்சல், நானே போயிடுறேன் சித்தி.
இல்லை காவியா, இருட்டுற மாதிரி இருக்கு, மழை வேற வர மாதிரி இருக்கு. நான் உன்னைய வந்து விட்டுட்டு வரேன்.
வேண்டாம் சித்தி, நீங்கள் பசங்களை பார்த்துக்கிடுங்க, நான் மெதுவாக போயிடுவேன். ஓகே சித்தி, நான் கிளம்பட்டுமா?
ஓகே காவியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஓகே சித்தி, பாய்.
பாய் காவியா, கவனமாக போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் அடி, சரியா?
ஓகே சித்தி, பாய் சித்தி.
ஐயோ, என்ன இவ்வளோ நேரமாகியும் இன்னும் பஸ்ஸை காணோம். சித்தி வேற வாரேன்னு சொன்னாங்க, அவங்களையும் வரண்டான்னு சொல்லியாச்சு. ரொம்ப நேரமாகி பஸ்ஸையும் காணோம். ரொம்ப இருட்டாயிட்டு இருக்கே. நான் வேற தனியாக நிற்கேன். இந்த பஸ் ஸ்டாப் வேற எனக்கு புதுசு. ஐயோ, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கே. ஊருக்கு வெளியே இருந்த புறநகர் பகுதியில் அவளது சித்தி வீடு இருந்தது. இப்பொழுதுதான் அங்காங்கே புது வீடுகள் முளைத்து கொண்டிருந்தன. அதனால் அவ்வளவாக ஆள் நடமாட்டம் அங்கு இல்லை. சே, பேசாம சித்தியை துணைக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம். சித்திக்கு ஃபோன் பண்ணலான்னா இந்த ஃபோனில் சார்ஜ் வேற இல்லை. மழை வேற வர மாதிரி இருக்கு. ஒதுங்கி நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, மழை வேற வந்துட்டே, நான் என்ன பண்ணுவேன் இப்போ? காவியாவிற்கு பயத்தில் கண்ணீரே வந்துவிட்டது. நேரமாக ஆக மழை வலுத்து கொண்டிருந்ததை தவிர குறையவில்லை. மழையில் சொட்ட சொட்ட நனைந்தபடி அழுது கொண்டிருந்தவளின் அருகே சீறி கொண்டு வந்து நின்றது அந்த வெளிநாட்டுக்கார். பயத்தில் முகம் வெளிர ஓட நினைத்தவளை காரின் உள்ளிருந்து நீண்ட வலிய கரம் ஒன்று அவளை இழுத்து உள்ளே தள்ளி கார் கதவை அரைந்து சாத்தியது. பயத்தில் கத்தவும் மறந்தவளாய் உடல் நடுங்க நிமிர்ந்து பார்த்தவள் சந்தித்தது பார்த்தியின் அனல் பறக்கும் விழிகளை தான். இணை புரியா நிம்மதியில் விழிகளை மூடி பெரும் மூச்சு விட்டவள், அப்பா, ஓ காட் சார், நீங்க தானா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப மணி என்னன்னு தெரியுமா? இந்த நேரத்துல இங்க வந்து நின்னுட்டு இருக்க. உன்னை என்னன்னு சொல்ல? இல்ல சார், என் சித்தி வீட்டுக்கு வந்தேன். மண்ணான் கட்டி, இது சிட்டிக்கு அவுட் சைடுல இருக்கிற ஏரியா. இங்க ஆள் நடமாட்டம் அவ்வளவா இருக்காது. இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதுன்னா ஒன்னு டாக்ஸி புக் பண்ணி அதுலயே போயிட்டு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அதுவும் இல்லையா துணைக்கு யாரையாவது கூட்டிட்டு வரணும். இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க கூடாது. நீலா, படிச்சு உனக்கு என்ன அறிவு இருக்கு? எப்படி இந்த சிட்டில நீ பிழைக்க போற? உன்னை நினைச்சாலே எனக்கு கோவமா தான் வருது. பார்த்தி நண்பன் வீடு அந்த ஏரியாவில் தான் இருந்தது. அவனை சென்று பார்த்துவிட்டு காரில் திரும்பி வரும்போது மழை பிடித்து கொண்டது. சாலையோரத்தில் ஒரு பெண் இருப்பது போல் தோன்றவும் யார் இந்த நேரத்தில் என்று எண்ணியபடி உச்சி பார்த்த போதுதான் தெரிந்தது அது காவியா என்று. மழையில் நனைந்தபடி பயந்து கொண்டு நெஞ்சிருந்தவளை பார்த்தவனுக்கு நெஞ்சு பதறியது. இவளை யார் இந்த நேரத்தில் இங்கு வரச் சொன்னா என்று எண்ணி கோபம் கட்டுங்கடங்காமல் பெருகியது. அந்த கோபத்துடனேயே அவளை காரில் இழுத்து தள்ளியவன் அவளிடம் கத்த ஆரம்பித்தான். சாரி சார், இப்படி பஸ் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப thanks. நீங்க மட்டும் வரலனா. சரி சரி, அழாத. மழை வர மாதிரி இருக்கும்போதே உங்க சித்திக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல. இல்ல சார், என் மொபைல்ல சார்ஜ் தீர்ந்து போயிடுச்சு. நான் எதிர்பார்க்கல சார். உன்னெல்லாம் என்ன பண்ண நீ திருந்துவ? எங்கேயாவது வெளியில போகும்போது மொபைல்ல பேட்டரி ஃபுல்லா இருக்காட்டு செக் பண்ண கூடவா உனக்கு தெரியாது?
போதும் சார், போதும் போதும். நான் செஞ்சது தப்புட்டு எனக்கு புரியுது. அதுதான் போதுங்கிற அளவுக்கு திட்டுட்டீங்களே. நான் கண்டேனா உங்க ஊர்ல வெயில் அடிச்சாலும் மண்டை காயிற அளவுக்கு அடிக்குது, மழை பெஞ்சாலும் சோன்னு கொட்டுது. நான் என்னதான் பண்ண முடியும்? சரி சரி, அழாத, வீடு வீடு. இனி எப்பமாச்சும் வெளியில போகும்போது இதே மாதிரி எதையும் யோசிக்காம கிளம்பாத. எல்லாம் கரெக்டா இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு கிளம்பணும், சரியா? சரிங்க சார். வெளியே மழை பெரும் சத்தத்துடன் கொட்டி கொண்டிருக்க காருக்குள் அதற்கு எதிர்மாறாக பெரும் அமைதி நிலவியது. எதிர்ச்சியாக அவள் புறம் திரும்பியவனின் பார்வை பார்த்தது பார்த்தபடி அவள் மீதே நிலைத்து இருந்தது. மழையில் நனைந்திருந்ததால் உடலுடன் ஒட்டிய ஆடை அவளது மேனி அழகை அப்பட்டமாக படம் பிடித்து காட்ட, ஈர கூந்தலுடன் நெச்சியிலும் கன்னங்களிலும் துளி துளியாய் மழைத்துளி ஒட்டியிருக்க ஒரு தேவதை போல் அமர்ந்திருந்தாள் காவியா. இவை அனைத்திற்கும் முத்தாரம் வைப்பது போல் ஒரு ஒச்சை மழைத்துளி ஒன்று அவள் இதழின் மேல் ஒய்யாரமாய் வீச்சிருந்தது. அவள் முகத்தில் இருக்கும் மழைத்துளிகளை தன் முகம் கொண்டு துடைத்து அவள் இதழின் மேல் ஒய்யாரமாய் ஒட்டியிருக்கும் அந்த ஒச்சை மழைத்துளியை தன் இதழ் கொண்டு சுவைக்க வேண்டும் என்ற தாபம் எழுந்தது பார்த்திபனுக்குள். அப்போது அவள் நெற்றியிலிருந்து வழிந்த மழைத்துளி அவள் கன்னத்தில் உருண்டோடி அவள் சங்கு கன்னத்தில் பயணித்தது. அதற்கு கீழே இறங்க அவ்வளவுதான், அவன் காரை நிறுத்திவிட்டான். கிரீச் என்ற சத்தத்துடன் கார் நிற்கவும் அவனை திரும்பி பார்த்தவள், என்னாச்சு சார்? தெரியல, நான் போய் பார்க்கிறேன் என்று கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது கார் கதவை திறந்து இறங்கினான். ஆர்ப்பரித்து கொண்டு மண்ணில் வந்து விழுந்த மழைத்துளிகளைப் போலவே அவன் மனதிற்குள் உணர்வுகள் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தன. இதுவரை அவன் அறியாத உணர்வுகள், எந்த பெண்ணை பார்த்தும் கிளர்ந்து எழாத உணர்வுகள் இன்று காவியாவினால் அவனுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. கைகளால் தன் முகத்தில் வழிந்த நீரை துடைத்தவன், பா, என்ன உணர்வுடா இது! இன்னும் கொஞ்ச நேரம் காருக்குள் இருந்திருந்தாலும் அவளை முத்தமிட்டிருப்போம். கூடிய சீக்கிரம் என் காதலை அவகிட்ட சொல்லி அவளை என்னவளாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் ஒருவாறாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு காரில் ஏறினான். காரில் ஏறி அமர்ந்து வண்டியை கிளப்பியவனிடம், என்னாச்சு சார் என்று காவியா மீண்டும் கேள்வி எழுப்ப, அவளை ரசிக்கச் சொன்ன மனதை அவன் தலையில் கொட்டி அடக்கியவன் முயன்று அவள் விழிகளை பார்த்து புன்னகைத்து, ஒரு சின்ன ப்ராப்ளம் சரி பண்ணிட்டேன், ரொம்ப நனைஞ்சிருக்க, துவட்டிக்கோ, என்ன நீங்களும் நல்லா நனைஞ்சிட்டீங்க, என்னங்க நீங்களும் தொடச்சிக்கிடுங்க.
ஒரு கையால் அந்த டவலை வாங்கி தன் முகத்தில் வைத்து ஆழ்ந்து சுவாசித்தான். டவல் முழுவதும் அவள் வாசனைகள். பின் அதை கொண்டு தன் முகத்தை அழுத்த துடைத்தவன் அதை பத்திரப்படுத்தவும் மறக்கவில்லை. கார் சீரான வேகத்தில் சாலையில் சென்று கொண்டிருந்தது. பரபரவென்று தன் இரு கைகளையும் தேய்த்து தன் கன்னத்தில் வைத்தவள், ரொம்ப குளிரா இருக்குல்ல? அவளை ஒரு மார்க்கமாக திரும்பி பார்த்தவன், எனக்கு ரொம்ப சூடா இருக்கு என முணுமுணுத்தான். என்ன சார் சொன்னீங்க? எனக்கு சரியா கேட்கல. சூடா ஹீட்டரை ஆன் பண்றேன்னு சொன்னேன் என்று பெருமூச்சு விட்டபடி காரின் ஏசியை நிறுத்திவிட்டு ஹீட்டரை ஆன் செய்தான். அதன் பிறகு காரில் அழகான மௌனமே ஆட்சி செய்தது. மழை ஒரு வழியாக நிற்கவும் காவியாவின் ஹாஸ்டல் வரவும் சரியாக இருந்தது. ஹாஸ்டலின் வாசலில் அவளை இறக்கிவிட்டவன், எங்கேயும் தனியா போகாதே, ஃப்ரெண்ட்ஸ் யாரையாச்சும் கூட்டிட்டு போ, சரியா? சரிங்க சார். Thank you sir. அவனோ கண்களில் காதல் பெருக்குடன் அவளை பார்த்து தலையசைத்தான். இவர்கள் இருவரையும் சந்திக்க வைத்த காதலோ மயக்கும் புன்னகையுடன் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா மக்களே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி, வாழ்க வளமுடன். பாய்.